ஹாய், வணக்கம். ஸோ நிறைய பேர் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது என்கிட்ட இந்த டவுட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்திருந்தாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல முக்கியமாக நிறைய பேர் இந்த மேரேஜ் ஆன பெண்கள் வந்து இந்த டவுட் வந்து அதிகமாகவே இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து நான் இப்போ கிளாரிஃபை பண்றேன். ஜென்ரலாகவும் இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சேஞ்சஸ் ஆக போதே கிடையாது, கரெக்டா? ஸோ எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேரேஜுக்கு முன்னாடி அப்பாவோட பேர்ல வாங்கியிருப்பாங்க, ஓகே. அதே மாதிரி மேரேஜுக்கு அப்புறம் வந்து ஸோ இனிஷியலாக இருக்கட்டும், அதே மாதிரி அட்ரஸாக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் ஆகும், ஓகே. ஸோ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லையும் கணவரோட பேர்ல வந்து வாங்கிடுறாங்க, ஓகே. ஸோ அது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு TNPSC ல இருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அட் the same time வந்து எப்போதுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல அப்பாவோட பேர்ல தான் கடைசி வரைக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகே. ஸோ இதை வந்து மறந்துடாதீங்க, நோட் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து இந்த நவம்பர் மந்த் எண்ட் ஆஃபர் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே double time validity. So Tamil Nadu mega பேக்லாம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா யூஸ்.